நமக்கு பல வீடுகள் இருக்கும். முன்னுக்கு ஒரு வீடு, பக்கத்துல வீடு, அங்கால வீடு. இப்ப ஆக்கின கறிய ஒரு வீட்டுக்கு தான் கொடுக்கலாம், நாலு வீட்டுக்கும் கொடுக்குறேன்னா இன்னொரு கிலோ இறைச்சி வாங்கணும். அப்ப இதுல பக்கத்து வீடு என்பது எது? முதல் தரத்தில் பார்க்க வேண்டியது எது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிற ஒரு கேள்வி, புகாரியில இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தி. குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னலி ஜாரைனி, எனக்கு இரண்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருக்கிறார்கள். ஃபைலா ஐ ஐயிஹிமா உஹ்திய, அந்த இரண்டு பக்கத்து வீட்டுக்காரர்களிலும் நான் யாருக்கு கொடுக்க வேண்டும்? பக்கத்து வீட்டுல தான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, யாருக்கு கொடுக்க யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபகால இலா அக்ர அக்ரபிஹிமா மிங்கி பாபன், உண்ட கதவுக்கு உண்ட வீட்டு வாசலுக்கு பக்கத்து வாசல் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உன்னுடைய முதலாவது பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு. இப்ப கொழும்புல எல்லாம் வாழக்குள்ள அப்படியே மாடி கட்டடத்துல அப்படியே இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, ஒவ்வொரு ஒரு வீடா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். இப்ப இவங்களுக்கு அதுல தமிழாக்களும் இருப்பாங்க, சிங்களாக்களும் இருப்பாங்க, முஸ்லிம்களும் இருப்பாங்க. பக்கத்து வீடு என்று பார்க்கணுமாக இருந்தால் ஒரு இந்து பக்கத்துல நம்மட கதவு கொட்டின மாதிரி இருந்தாலும் அங்க இருக்கிற முஸ்லீம் அல்ல, இந்த இந்து தான், இவர் தான் நம்மட பக்கத்து வீடு, இவருக்கு தான் கொடுக்கணும். நம்மட பக்கத்து வீடு யார் தெரியுமா? நம்மட கதவுக்கு கிட்ட யாருடைய கதவு இருக்கிறதோ அவர்தான் முதலாவது பக்கத்து வீடு என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம்.